மக்களே வணக்கம். இன்றைக்கி பீட்ரூட் கீரை கொஞ்சம், கோவா கீரை கொஞ்சம், ரெண்டுத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கோட போட்டு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். முதல்ல கீரை எடுத்துக்குவோம். இன்றைக்கி தோட்டத்தில் மழை இல்லை, வெயில் அடிக்குது. திடீர்னு இருட்டிட்டு மழை வரும், வெயில் அடிக்கும், நம்பவே முடியாது. இப்போது கீரையை நல்லா அலசிட்டு அந்த காம்பை மட்டும் கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக வெட்டக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக வெட்டணும். இல்லைன்னா கீரை அந்த கிழங்கோட போடும் போது தெரியாது, இருக்கிறதே தெரியாது. பீட்ரூட் கீரை எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தனி சுவை தான் அது, வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்துடும். கிழங்கு வெந்துருச்சுன்னா போதும், கீரையை போட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெட்டினா போதும். கிழங்கு தோல் சீவி இப்படி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல கிழங்கை தான் சமைக்கணும், கடைசியாக தான் கீரையை போடணும். இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். கடுகு உளுந்தெல்லாம் கூட தேவையில்லை. இது நல்லா வதங்கி ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இப்போது உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போது உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வேகும். மஞ்சத்தூள், மல்லித்தூள், இப்போது மிளகாத்தூள். இப்போ மிளகாத்தூள் போட்டோன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கிழங்கும் வேகும். கிழங்கு வெந்ததுக்கப்புறம் கீரையை போட்டால் தான் நல்லது. முன்னாடியே போட்டோன்னா அப்படியே குழஞ்சி தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ கிழங்கு வெந்துருச்சு நல்லா. இப்போ கீரையை போட்டுக்கலாம். இது நல்லா ஹெல்த்தியான ஃபுட். இது சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இதை மட்டுமே சுட சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்துவிட்டு கொஞ்சம் கீரை வேகணும், அவ்வளோதான். இது சீக்கிரம் வெந்துடும், எலசாக இருக்குது கீரை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். காரமாக உருளைக்கிழங்கோட அந்த கீரை வாசனையோட சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சு. Thank you.